ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. முதல் டிப்ஸ் பார்க்கலாம். வாஷிங் மிஷின் டோரில் இந்த மாதிரி டஸ்ட் இருந்ததுன்னா அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். டோரு வாரம் வாரம் அந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக இருக்கும். எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. பேஸ்ட்டை நல்லா அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் சுத்தம் பண்ணிங்கன்னா டோர் பளிச்சுன்னு ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ரஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏதாவது பொரியலில் காரம் அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சமாக ரஸ்க்கு தூள் போட்டுக்கலாம். இல்லை பொரியல் மொறு மொறுப்பாக வேணும்னாலும் ரஸ்க்கு தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லை நம்ம கட்லெட் ஏதாவது செய்கிறோன்னா அதில் இதை மிக்ஸ் பண்ணி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ரஸ்க்கு பவுடரு கையில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது இந்த மாதிரி பால் காலையில் வாங்குனீங்க, சாயங்காலம் கெட்டு போகுதுன்னா அதை இந்த மாரி மதிய நேரத்தில் ஒரு தடவை காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சாயங்கால நேரத்தில் கெட்டு போகாமல் இருக்கும். அதுமாரி பழைய பால் இருந்ததுன்னா அதை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அந்த பாலில் உர ஊற்றுனீங்கன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் உர ஊற்றிக்கோங்க. பழைய பால் எப்போவுமே லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு தான் உர ஊற்றுனா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக உறைஞ்சிரும். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இது மாதிரி வாழைப்பூ நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா தண்ணியில் என்ன பொருள் சேர்க்குறதுங்க சொல்கிறேன் பாருங்கள். தண்ணியில் கொஞ்சமாக கல் உப்பும் கொஞ்சமாக புளிக்காத தயிரும் ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. எப்போவுமே கட் பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாருமே தயிர் உப்பு போடுவாங்க. ஆனால் நான் எப்போவுமே இது மாதிரி அந்த நடுவில் இருக்கிற நரம்பை எடுத்துகிட்டு இப்போ கல் உப்பும் இந்த மாதிரி தயிரும் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கட் பண்ணி எடுப்பேன். சாதா தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணோன்னா கருத்து போயிடும். உப்பு தயிர் கலந்த தண்ணியிலேருந்து நம்ம எடுத்து கட் பண்ணும்போது சீக்கிரம் கருத்து போகாது. அதேமாரி வாழைப்பூவை ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. கொஞ்சம் பூவை எடுத்த பிறகு நீங்கள் வாழைப்பூவை பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் அந்த பூவில் ரெண்டு இன்ச்சு அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு அந்த மீதி இருக்கிற பூவையும் எடுத்துடலாம். இந்த ஐடியா சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். கையில் எண்ணெய் தடவ வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு பாக்ஸில் கொஞ்சமாக அரிசி போட்டு அப்பளத்தை வச்சிட்டோன்னா அப்பளம் நமுத்து போகாமல் இருக்கும். எப்போ பொரித்தாலும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.